எல்லாருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த படத்தில் நான் நடிக்கிறதுக்கு காரணமாக இருந்த இந்த டைரக்டர் மதன், மற்றபடி மகேஷ் சார், இந்த டோட்டல் டீமுக்கே நான் வந்து நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த படத்தில் நான் சின்ன கேரக்டர் தான். இந்த சின்ன கேரக்டரையும் எழுதி எழுதி பாராட்டி நிறைய ஊடகங்களும் நிறைய பத்திரிகைக்காரங்களும் அவ்வளோ அழகாக எழுதியிருந்தீங்க. எல்லாருக்கும் உங்களுக்கெல்லாம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். நல்ல படம்னா நீங்கள் கொண்டு போய் சேர்த்துருவீங்க, சேர்த்துட்டீங்க. இது இன்னும் நல்லபடியாக செய்ய முயற்சி பண்ணிகிட்ருக்க ப்ரொடியூசருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நான் இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இல்லாமல் ஒரு ஆடியன்ஸாக பேசணும்னு ஆசைப்பட்றேன். லாஸ்ட் நைட் தான் இந்த படம் பார்த்தேன். இந்த படத்தில் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த படம் பார்த்து முடிக்கும் போது I felt as if நான் ஒரு நல்ல படத்தில் ஒரு பார்ட் ப்ளே பண்ணியிருக்கேன். Even though it is small part, I felt really good. ஏன்னா இந்த காலகட்டத்தில் இந்த ஜென்சி அப்படின்னாலே, இந்த இன்ஃப்ளூயன்சர் கல்ச்சர் அப்படின்னாலே, இல்லை வந்து இந்த மாடர்ன் லவ் அப்படின்னாலே அதுக்குன்னு ஒரு கருத்து இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் தாண்டி I think ஒரு டிஃப்ரெண்ட் பர்ஸ்பெக்டிவ் இந்த படம் மூலமாக அவங்க கொண்டு வந்திருக்காங்கன்னு தோணுச்சு. அண்ட் காலங்காலமாக ஒரு விஷயம் இருந்தது, அது இந்த காலகட்டத்தில் மாறிட்டு வருது. நம்ம எல்லாருமே நம்ம லைஃப்ல நடந்த நிறைய நல்ல விஷயங்களோ கெட்ட விஷயங்களோ அதை வந்து மறந்துடுவோம். நமக்கு லைஃப்ல அது நடந்ததே ஞாபகம் இருக்காது. ஆனா இன்டர்நெட் எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கும். ஒரு தப்பு பண்ணா போதும், அதுக்கப்புறம் எத்தனை வருஷம் கழிச்சு திரும்பி பார்த்தாலும் அவங்க பண்ண தப்பை பயங்கரமா ஹைலைட் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் நம்ம இருக்கோம். ஸோ ஒரு நபர் அவங்க பண்ண தவறை தாண்டி ஞாபகத்துல வச்சுக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்க ஒரு காலகட்டம் தான் இந்த காலகட்டம். ஸோ இந்த படம் அதை ரொம்ப அழகா கொண்டு போய், அந்த ஹியூமன் நேச்சரை அழகா கொண்டு போய் சேர்த்தது அப்படிங்கிறது தான் ரொம்ப பிடிச்சிருக்கு. There are no bad people, but we do bad things. Probably அப்பப்போ அதை பண்ணியிருப்போம். ஆனால் நம்மளோட ஹியூமன் குவாலிட்டியே we have the room to grow அப்படிங்கிறத ரொம்ப அழகா ஒரு கருத்து, அந்த மாதிரிலாம் இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு கருத்தா இல்லாம ஒரு அழகா ஒரு காதல் கதை மூலமா அதை சொன்னதுனாலையும், அண்ட் அதையும் தாண்டி நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப காமனா ஸ்டீரியோ டைப் பண்ணக்கூடிய விஷயங்களை ஒரு டீனேஜ் கேரக்டர்ஸை வச்சோ இல்லை வந்து அப்போதான் அந்த ஜஸ்ட் க்ரோயிங் அந்த ஒரு ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்ல இருக்கும்போது அவங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்கை ரொம்ப கருத்து மூலமா சொல்ல முடியாது. பட் அதுலேயும் to be politically right, I think the writing has come out really well. And எனக்கு வந்து படம் வந்தபோது எல்லாரும் ஏய் அனஸ்வரா செம்மையா பண்ணியிருக்காங்க, அப்போ ஹீரோ வந்து ஒரு செம்மையா பண்ணியிருக்காங்க அப்படிலாம் பார்க்கும்போது ஒருவேளை ப்ரொமோஷனாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு டவுட் ரொம்ப எனக்கு இருந்தது. ஏன்னா எனக்கு என்னடா எல்லாரும் ஒரே விஷயம் சொல்றாங்கன்னா ஒருவேளை ப்ரொமோட்டடாக தான் இருக்கும் போல இருக்கு அப்படின்னு இருந்தது. ஆனா when I watched the movie, I realized எந்த அளவுக்கு ஒரு கேரக்டர்ஸை வந்து இவ்வளோ ப்ரில்லியண்ட்டாக எழுதியிருந்தா, அது அவ்வளோ அழகாக அவங்க பெர்ஃபார்மும் பண்ணியிருந்தா, everybody is falling in love with the character. We just falling in love with the people in the movie. So அது வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க.
So so very happy to be a part of this movie. நல்ல படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்கீங்க. அண்ட் திரும்ப திரும்ப I think இப்போ இனிமேல் இவங்க வரும்போது எல்லாமே will be expecting a great movie. அந்த ப்ரெஷர் அவங்களுக்கு கொடுக்கறது கூட ரொம்ப நல்லா தான் இருக்குது, because we really want to watch such movies. So happy to be part of this movie. Thank you so much, media. ஏன்னா முதல்ல உங்களை நான் சந்தேகப்பட்டேன், ப்ரொமோஷன் தான் பண்ணுறீங்களோன்னு. ஆனால் ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் I am so happy that நீங்களும் இந்த படத்தை எங்கே கொண்டு போய் எப்படி சேர்க்கணுமோ அந்த ஒர்க்கை நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பண்ணுங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் அந்த சீட்டிங்கை பார்க்கும்போது, புக்கிங்கை பார்க்கும்போது நல்ல ஒரு ஃபீல் கொடுக்குது. அந்த படம் கொடுத்த அதே ஃபீல் இருக்குது. படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒரு மணி நேரம், 1.5 மணி நேரம் லைஃப்பில் நடந்ததெல்லாம் ரீவைண்ட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தது. So thank you for the opportunity. Thank you, media, for doing a great role in this movie. Thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். Thank you, press and media, for being here. Firstly, thank you so much. அன்னைக்கு ப்ரெஸ் ஷோக்கு அப்புறம் ஒரு நியூ கமராக இருந்துட்டும் என்னோட பேர் மென்ஷன் பண்ணி அந்த ஒரு சீனை இவ்வளோ அப்ரிசியேஷனும் சப்போர்ட்டும் கொடுத்துருக்கு. ரொம்ப ரொம்ப thanks. Thank you all from the bottom of my heart, and thank you so much for the support. Anisha கேரக்டருக்கு கிடைக்கிற the theatre response and general audience response is so overwhelming. And most importantly, our producers Mahesh Anna, Soundarya ma'am. Thank you so much, ma'am. Yesterday meeting Rajinikanth sir was so <laughs> exciting. Thank you, ma'am, for that. Madan, everybody else on the dais. Thank you so much. Once again, thank you all.
எல்லாருக்கும் வணக்கம். ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். இந்த மொமெண்ட்டில் இங்கே நிற்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அந்த ப்ராஜெக்ட் வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் வரும்போது I had a very good vibration, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன். மதன்ட்ட சொன்னேன் ஃபர்ஸ்ட் டைம் சொல்லும்போது, மதன் எனக்கு வேறு எதுவுமே வேணாம், I have a very good feeling about this, let's just do it அப்படின்னு. So thank you Madan, thank you for this project man. I am really happy and grateful for that. And thanks to the producers for making it all happen. எங்களுக்கு அவ்வளோ ஈஸியாக இருந்தது செட்டில். எங்களுக்கு எந்த டென்ஷனும் கிடையாது, எந்த விதத்துலையுமே எங்களுக்கு எந்த ப்ரெஷரும் கிடையாது. எங்களுக்கு கேட்டது எல்லாமே எங்களுக்கு நடந்தது. So thank you so much for creating that safe environment for us. And I would like to thank the entire direction team. Boys, சமடா, நீங்களாம் எங்களை அவ்வளோ நல்லா பார்த்துக்கிட்டீங்க. Thank you for that. And Shreyas Anna is not here, so Shreyas Anna, the entire team, Suresh bro, Shanana, thank you so much for the amazing music that you have done for us. And everyone on the dais, Abhi and Anaswara. And thank you so much, guys. I had an amazing time working with you guys. I hope we'll be associated with more projects in the future. And all the other actors here, sir, Saravanan sir, and Anna, எல்லாருக்கும் நன்றி. And thank you all so much. ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது, கிரேட்ஃபுல்லாக இருக்குது இந்த மொமெண்ட் இங்கே நிற்கிறது. ஆடியன்ஸ் அண்ட் நீங்கள் எல்லாருமே கொண்டு போய் படத்தை அவ்வளோ அழகாக சேர்த்துருக்கீங்க. உங்கள் எல்லாருக்குமே நன்றி. இதே ரிசப்ஷன், இதே மாதிரி அன்பை எங்கள் எல்லாருக்கும் எப்பவுமே கொடுத்துட்டு இருப்பீங்கன்னு நம்பிக்கையில் thank you so much. Thanks, thanks a lot.
Hi, எல்லாருக்கும் வணக்கம். Media and press, thank you so much for coming. First of all, ஆடியன்ஸுக்கு ஒரு big big thanks from our side இந்த படம் for receiving it with lots and lots of love. Thank you so much for that.
இன்னைக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. நம்ம லாஸ்ட் ஃபியூ டேஸ் நம்ம தியேட்டர் விசிட்ஸ்க்கு போனோம். இப்போ அங்கே இருக்கிற ஆடியன்ஸோட ரெஸ்பான்ஸ் பார்த்து, அவர் கை தட்டுறதை பார்த்து, அவர் பேர் கத்துறது பார்த்து என்ன ஃபீல் பண்ணுறது தெரியல. ரொம்ப ஓவர்வெல்மிங்காக இருக்குது ஒரு மொமெண்ட்டும். So I just want say thanks to the audience too. அப்புறம் நம்ம எல்லா ஈவெண்ட்டுக்கும் இதுதான் சொன்னது, this film is made with lot and lots of love, and அந்த மாதிரி அதை ஆடியன்ஸும் ரிசீவ் பண்ணிட்டீங்க. And Madan, thank you so much for giving me Monisha. Thanks, thanks a ton. And Abhi and everyone is talking about our chemistry, and I'm glad that people liked it. And Soundarya ma'am, thank you so much. And Mahesh Anna and Kavya, எல்லாரும், my cast and crew, Sean sir, thank you so much. My cast and crew, it was great working with everyone. And 2 days back தலைவரை பார்த்தோம். அவரை பார்த்து அவர் சொன்ன ரெஸ்பான்ஸ் அது it meant lot to all of us. So that's it. Thanks for receiving our film with love, and thank you, thank you so much.